நம்ம நினைக்கிறோம் நான் பெஸ்ட் கொடுத்துட்டேன், பக்த கோடிகள் இப்படிதான் கொடுத்துட்டேன், நீ பேசக்கூடாது கடவுளை, நான் என்ன கொடுக்க வரனோ கொடுப்பேன். இதான் பக்த நிலை. பக்தன் அப்படிங்கிறவன் யாரு? தான் விரும்புறதை தூக்கி போட்டுட்டு போவான். சீடன் அப்படிங்கிறவன் கடவுளுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பான். இப்போ நமக்கு கடவுள் இயேசுவுக்கு சீடன் தேவையா, பக்தன் தேவையா? இயேசு வெளியில வந்து 33 வருஷத்துல 3 வருஷம் வெளியில வந்தப்போ அவர் பக்தர்களை திரட்டினாரா, சீடர்களை திரட்டினாரா? எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா எனக்கு சீடர்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறாரா பைபிள்ல? ஐயோ, ஏதாவது சொல்லியிருப்பாரா என்ன என்னவோ தெரியலையே. இவனை அடுத்த வருஷம் கூப்பிடப்படாதுப்பா, கேள்வியா கேட்கிறான். யோவான செய்தி 15:8 சத்தமா வாசிங்க. நீங்க தான் வாசிக்கணும். ஏன்னா சாமியாரா ஏதோ பொய் சொல்லிட்டு போயிட்டாருன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஓம் பைபிள் அதான் எழுதி இருக்குது. அதான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன் பாத்தீங்களா, பிசாசு நம்ம பக்கத்துல உட்காந்துருக்குன்னு. எப்படி உறுதியா சொல்றேன்னா, அன்னைக்கு அது என் பக்கத்துல உட்கார்ந்து இருந்திருக்குது, எனக்கு தெரியல. அது நம்மளோட பேசும், நீ பாவியா. இப்ப இங்க கூட நீங்க உட்கார்ந்துருப்பீங்க, வீட்டை பூட்டுனியா, அவ்வளவுதான் கேட்பான், வேற ஒன்றும் கேட்க மாட்டான். வீட்டை நல்லா பூட்டுனியா, ஐயோ பூட்டுனே, போட்டு இழுத்து பார்த்தனான்னு தெரியலையே, ஐயோ ஐயோ நேத்தி வேற பின்னாடி வீட்டுல வேற எவனோ வந்தான்னு சொன்னாங்களே, ஐயோ 5 பவுனு நகையை அப்படியே கழட்டி பெட்டு கடியில வச்சு வந்தனே. பிசாசு எங்க கொண்டு நிப்பாட்டிடுவான்? கதவாண்ட போய் நிப்பாட்டிடுவான். பூட்டை பிடிச்சிக்கிட்டே ஆத்மா நிற்கும். இதுதான் பிசாசு செய்யறான். அதனாலதான் நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்கங்கிறேன். ஆத்மாவை வீட்டில் வச்சுட்டு வந்தவங்கெல்லாம் சொல்லுங்க, பிரைஸ் the Lord. இங்க கொண்டு வந்துருங்க, ஆண்டவர் அங்க பார்த்துப்பார்.
கேட்டுருவோம். எத்தனை பேர் குழந்தை பெற்றவங்க கொஞ்சம் கை தூக்கி காட்டுங்க. கொஞ்சம் நல்லா தூக்கம், வெக்கப்படாதீங்க, இது நல்ல விஷயம் தானே. குழந்தை கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நல்லா கை தூக்கி காட்டுங்க, நல்லா தூக்குங்க. கை பாதி தான் தெரியுது. நான் ஒரு ஆம்பளையாவது தூக்குவாங்கன்னு பார்க்குறேன், யாருமே தூக்கல. இந்த ஆம்பளைங்க குழந்தை பெற்ற லிஸ்ட்ல தன்னை வச்சுக்கிறதே இல்லை. குழந்தை பெற்றதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னே உட்காந்துருக்கிறேன். எனக்கு தெரியாது சாமி, என் பொண்டாட்டியை தான் கேட்க. குழந்தை பெற்றதெல்லாம் யாருன்னு கேட்டா ஆண்களும் கை தூக்கணும். அம்மா வந்து மனைவி வந்து வயிற்றுல சுமந்தாங்க, நீங்க மனசுல சுமந்தீங்க, வேதனைய வலிய எல்லாம் சுமந்தீங்களா இல்லையா? Very good, very good, thank you. இப்போ கூட கொஞ்சம் பேர் கை தூக்கல, மீசையை முறுக்கிக்கிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடியாவே உட்காந்துருக்காரு. பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா பொண்டாட்டியை வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க? என்னடி புள்ள வளர்த்துருக்கிற, என்ன இவர் என்ன காட்டுக்கு போயிட்டு நேற்று தான் வந்தாரா என்ன?
அதனாலதான் சொல்றோம், குழந்தை பெற்றதெல்லாம் யாருன்னு கேட்டா ஆண்களும் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும்.
உன் துன்பங்கள் துயரங்கள் எங்க என்னைய கொன்னுடுமோ, எங்கே என்னுடைய துன்பம் என்னை அமுக்கிடுமோ, என் பிள்ளைய கொன்னு போட்டுருமோ, என் புருஷனை கொன்னு போட்டுருமோ, உன் பயம், உன் பயம்தான் உன்னை கொண்டு போய் தள்ளுது கீழே. கடவுள் தள்ளல, கடவுள் காப்பாத்துறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அவர் உனக்காக கொடுக்கப்பட்ட அந்த விலை என்ன தெரியுமா? அவர் கொடுத்த விலை அவருடைய பரிசுத்த ரத்தம். அந்த ரத்தத்துல நீ மீட்கப்பட்டிருக்கிற பிள்ளை. இதை உணரணுமா இல்லையா? அப்புறம் ஏன் நீ மனம் உடைஞ்சு போற? அப்புறம் ஏன் நீ வந்து நிலை குலைந்து போற? அப்புறம் ஏன் கயிறுக்கும் மந்திரத்துக்கும் மாயத்துக்கும் உன்னை கையளிக்கிற? நிறைய பேர் வந்து சொல்லும் போது சொல்றீங்க, அவங்க வந்து எனக்கு மந்திரம் வச்சுட்டாங்க, அவங்க மந்திரம் வச்சுட்டாங்க. இந்த பேச்சு பேசுற உங்களுக்கு தான் செய்தி, மந்திரம் வைக்கிறவனுக்கு அல்ல, இதை நம்புகிறவனுக்கு தான் செய்தி. நாங்களும் போறோம், நாங்க போய் எல்லார் தலையிலும் கை வைக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை உண்டு, என் ஆண்டவர் என்னோட இருக்கிறார் அப்படின்னு. பிரைஸ் எல்லாம். வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது கோயிலுக்கு வர்றவங்க சொல்லுவாங்க, வீடு எங்க இருக்குன்னு கேட்பேன். பக்கத்துல ஃபாதர், ஜஸ்ட் நியர் பை. வீட்டுக்கு வரீங்களா ஃபாதர் கூப்பிடுவாங்க. சரி வாங்கன்னு போவோம். கார்ல ஏறி உட்காந்தா 45 நிமிஷம் கார் போகும். பக்கத்துலன்னு சொன்னீங்களே. ஆமா ஃபாதர், என் வீடு தான் ரொம்ப பக்கத்துல, மற்றவங்க வீடெல்லாம் இன்னும் தள்ளி. அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிறவங்க எல்லாம் காரை எடுத்துக்கிட்டு வராங்க கோயிலுக்கு. தமிழ் பூசை பார்க்கணும், இங்க இந்த ஒரு இடத்துல தான் தமிழ் பூசை கிடைக்குதுன்னு ஓடி வராங்க. ஆனா நம்ம கோயில் பக்கத்துல தமிழ் சாமியாரு தமிழ்லயே 10 பூசை வச்சாலும் 10 நிமிஷம் நடந்து போகணும். அதற்கு பேசாம அந்த சேரை போட்டு இப்படி பத்திக்கிட்டு காலை போட்டு உட்காந்துக்கலாம். வீட்லயே பார்க்கலாம், டிவியில பூசை வருது, டிவி பூசையெல்லாம் பார்க்கலாம். யாருக்கு ஆசீர்வாதம்னா எந்திரிக்க முடியாம படுத்திருக்காங்கல்ல நோயாளிக, அவங்களுக்கு ஆசீர்வாதம். வீட்டுல போய் உங்க பேரன் இப்படி செய்யறாரு, உங்க மகன் இப்படி செய்யறாருன்னா வாயை மூடிக்கிட்டு உட்காரக்கூடாது, கூப்பிட்டு சொல்லணும், இந்த பார் இயேசுவின் நாமத்துல உனக்கு நான் சொல்றேன் கேளு, உன்னுடைய ஆத்மா செத்துக்கிட்டு இருக்கு, பிசாசின் அடிமையா மாறுது. சொல்லுங்க, புரியும்படியா சொல்லுங்க, அன்பா சொல்லுங்க. யூதா திருமுகம் ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்குது. அதுல வரக்கூடிய அருமையான வார்த்தைகள், நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டு, நம்ப தயங்குற பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டு, வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்து இழுத்து காப்பாற்று. இதை தான் இப்ப நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பேர் என்னைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க, இவர் என்ன கண்டதையும் பேசுறாரு, சோக்கடிக்கிறாரு. எனக்கு சோக்கடிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் அதுக்காக வரல. என் பிள்ளைகளுடைய இதயத்துல தெய்வத்தினுடைய அந்த சப்தம் கேட்கும்படியா செய்யணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய உண்மை உனக்கு உணர்த்தப்படணும்.
எளிய மக்களும் இதை புரிந்து கொள்ளணும். இப்ப கடவுள் உங்க முன்னாடி வந்து திடீர்னு வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கு, யார் போய் அந்த வேலையை செய்வா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டாருன்னா, நான் போறேன் ஆண்டவரே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? எத்தனை பேர் சொல்லுவீங்க? கை வைத்து காட்டுங்க பாப்போம். பிரைஸ் எல்லாம் இல்ல, நல்ல கை வைத்து. இப்ப ஆண்டவர் வந்து கேட்டாருன்னா எத்தனை பேர் சொல்லுவீங்க நான் போறேன் ஆண்டவரே? சரி, கொஞ்சம் பேர் கை தூக்கலைங்க. இல்லை சாமி, வீட்டில் துணியெல்லாம் ஊறப்பட்டிருக்கிறேன், வீட்டுக்காரர் ராத்திரி வருவாருங்க, நைட் டியூட்டி பார்த்து வருவார், டயர்டாக இருக்கு, தோசை ஊற்றி தரணும் சாமி. ஒரு வார்த்தை கேட்டால் சொல்றதுக்கு கூட மனசு நமக்கு யோசிக்குது பார்த்தீங்களா? ஆண்டவர் வந்து கண்டிப்பாக வேலை செய்வார். இறையாட்சி, இறையாட்சின்னு சொல்றோமே, இறையாட்சினா என்ன? நம்ம நிற்கிற இடத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு செயல்பாடு இருக்குது. நீ எந்த இடத்துல நிற்கிறியோ அந்த இடத்துல ஒரு செயல்பாடு இருக்குது. அதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா போதும், நீ இறையாட்சிக்கு ஃபிட்டு, you are pass. பைபிளில் ஒரு கதை இருக்குது. இப்போ தோட்டத்தில் ஒரு பெரிய அத்தி மரம் நல்லா வளைஞ்சு கிடக்குது, ஆனால் காய்ப்பு இல்லை. தோட்டக்காரர் வர்றாரு, வந்து பார்த்தா, டேய் வாயா, என்னையா அந்த மரம் அப்படியே கிடக்கு, வெட்டி போடியா. அந்த தோட்ட தொழிலாளி உடையாந்து என்ன பண்றாரு? ஐயா, இந்த மரத்தை நான் நல்லா பாதுகாத்தையா, நான் என்னன்னு தெரியல, காய்க்கல, இன்னும் ஒரு வருஷம் கொடுங்க, குழி வெட்டி உரம் போட்டு தண்ணி ஊற்றி நான் ட்ரை பண்றேங்க, காய்ச்சிடும், நான் நம்புறேன். சப்போஸ் காய்க்கலைன்னா வெட்டிடலாம். இப்போ பைபிள் என்ன சொல்லுது? அந்த மரத்தை விட்டுட்டாங்களா, வெட்டிட்டாங்களா? வெட்டிட்டாங்களா, விட்டுட்டாங்களா? என்னடா எதை சொன்னாலும் எஃபெக்டாவே கேட்குறான்னு. என்ன பண்ணாங்க? இப்ப இருக்கிறீங்க பார்த்தீங்களா அமைதியா, அப்படிதான் இருக்காங்க அவங்களும். பதிலே கிடையாது. அது ஆம்பிகியூஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே வச்சுட்டாங்க. சரி, இப்ப கதைக்கு வருவோம். மரம் இப்ப எங்க இருக்கு? அநேகமா ஏதோ தோட்டத்துல தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி. செங்கல்பட்டுல சென்ட் ஜோசப் சர்ச்சில் இப்படி உட்கார்ந்து இருக்குது. பிரதர் இப்பதான் புரியுது, தலையாட்டுறாரு. ஆமா சாமி பிரதர், அந்த மரம் நம்ம தான்.